Hello friends, welcome to Collarmic.
அனைவருக்கும் வணக்கம். இது Collarmic channel. சேனலை பார்க்குற நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்க.
அதாவது இப்ப நம்ம ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சு நல்ல நியூஸாக ஒன்று போகணும்னு நினைச்சா கூட இந்த உலகம் நம்மள போட விட மாட்டேதுன்ற மாதிரி ஒரு சோகமான விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை வேளச்சேரியை சேர்ந்த ஒரு டெலிவரி பாய் அவரை போட்டு ரெண்டு பசங்க வெட்டக்கூடிய வீடியோக்கள் இப்போ வந்து நம்ம அது வன்முறை தாக்கக்கூடிய வீடியோ வந்து இப்போ இன்ஸ்டாகிராம்ல சில இணையதளங்களில் ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
அப்ப நம்ம லாஸ்ட் டைமே பேசியிருந்தோம் அதை பத்தி.
ஆமா.
திருத்தணியில இந்த மாதிரி ரெண்டு வந்து நாலு பேரை வந்து ஒரு சேர்ந்து ஒரு வடமாநில இளைஞரை வெட்டினாங்க, கொடூரமே வெட்டினாங்க.
அவங்க ஆமா.
அவங்களுக்கு தண்டனை கடுமையாக சொன்னாங்க. அதே மாதிரி போலீஸாரங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவங்கள கொண்டு போயிட்டு கைகளை உடைச்சாங்களா நான் தெரியல, அதெல்லாம் வேற விஷயம்.
ஆமா.
ஆனா இந்த விஷயங்களை பப்ளிக்கா செய்ய சொல்லியிருந்தான், ஆனா இங்க செய்யல. செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த விஷயம் நடந்திருக்கா? நீங்க சொல்லுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
அத சொல்லுங்க. அதைத்தான் நான் சொல்ல வரேன். ஒரு ஒரு தண்டனையை கொடுக்க வேண்டிய இடம் எப்படி இருக்கும்னா, ஒரு தண்டனையை பார்த்து ஆஹா அவன் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு நினைக்கணும். அதுதான் தண்டனைக்கான அழகு. அதுதான் வந்து ஒரு இதுதான் புரட்சிங்கிற மாதிரி. ஒருத்தவனை கொடுக்குற தண்டனை பொது இல்லை, ஒருத்தவனை காத்திட்டோம்னா அவன் அடுத்தது அந்த தவறை பண்ணவே மாட்டான்.
அது அதாவது
ஏன்னா ஒரு மனிதாபிமானமே இல்லாம இரக்கமே இல்லாம இப்படி பண்றாங்கன்னா அப்ப இவனுங்க எல்லாம் மனுஷனுங்களா அவனுங்க?
அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விஷயத்தை யார்கிட்ட கேட்கணும், எதுக்காக நான் Dmk இப்போ சாடுறோம்னு கேட்டீங்கன்னாக்க, இது பொதுவாக எல்லா ஆட்சியிலும் நடக்குது தான். ஆனால் Dmk ஆட்சியில ஏன் இதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல? ஆட்சியில் ஆட்சி நடக்குது, ஏன் அதை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியல?
ஏன்னா போதை பொருள் அதிகமா போச்சுங்க. அந்த போதையை வச்சுதான் இந்த Dmk வாழுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் இது? அதாவது எங்களுக்கும் நாங்களும் cm சாரை தாக்கி பேசக்கூட நல்ல விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது சி யாரை கேள்வி கேட்க முடியும்? cm சாரை தானே கேள்வி கேட்க முடியும். இது இருக்கா இல்லையா? ஃபேக்டா இல்லையா?
ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்கக்கூடிய ரைட்ஸ் எல்லாருக்கும் இருக்கு.
இப்ப இப்ப நம்ம என்ன சொல்றாங்க, இப்ப என்ன கவர்மெண்ட் சொல்லி, இப்ப கவர்மெண்ட் என்ன பண்ணும், உடனே அந்த பசங்களை பிடிச்சி ஜெயில போடும்.
நீ ஆ சொல்லுங்க.
இருங்க, வெளியில ஜெயில போட்டுரும். அடுத்ததான் அவன் வாழ்க்கை நாசம் போயிடும், அது வேற விஷயம். ஆனா என்னன்னா திரும்பவும் இது மாதிரி நடக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணோம் நீங்க.
இதுதாங்க விஷயம். ஜெயில போடுறாங்களே, நீ போனாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பங்காளிவோ அங்க அண்ணன் தம்பிங்க என்ன வர்ற மாதிரி அந்த கூட்டத்துல இருக்கவங்கலாம் வரானுங்க.
அவ்வளவுதான் வருவானு.
அப்ப இதுக்கு நேரம் சொல்யூஷன் கொடுக்குற தண்டனை பப்ளிக்ல விட்டு அவன் ஒருத்தன் பப்ளிக்ல வெட்டுறானா அவன் தண்டனை பப்ளிக்ல கொடுக்கணும். ஏன் அந்த விஷயம் வரும்?
ஆஹ்
ஏங்க நீ கைகளை உடைக்கிறது, கொல்றது, போலீஸ் தெரியாம வைக்கிறது, அவனை உடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே ட்விட் போடுறது. அதான் திருத்தணி நடந்த சம்பவத்துல கைகளை உடைச்சிட்டாங்க, அது கீழே வந்து இந்த போலீஸ்காரர்கள் வாழ சுட்டு போடுறாங்க.
ஆமா,
ஓகே, அதெல்லாம் நியாயமான விஷயம். இந்த கைகளை லைவ்ல முறிங்க.
லைவ்ல புரியுங்க.
ஏன்னா தப்பு செஞ்சா செய்யாதவங்களுக்கு உள்ள அடி அடிக்கிறதா கண் கூட மறைக்கும் போது இவன் தப்பு செஞ்சா தெரியுது இல்ல, கண் கூட எல்லாரும் வெட்டி வீடு எடுத்து போறான்ல அவன். அப்ப அவன மேல என்ன பண்ணும்?
ஆமா
கண் கூட அப்பா இப்ப இவனை மாட்டிட்டோம்னா நம்மளை கொண்டு வாங்கப்பா, போகவே கூடாதுப்பான்றது என்ன வரணும்ல. அப்ப என்ன பண்ணணும்?
ஆமா.
தண்டனையை பப்ளிக் கொடுங்க. இதுதான் படத்தை வலியுறுத்திட்டு இருக்கோம். cm சார் இதை கேள்வி கேளுங்க தயவு செஞ்சு.
ஏன் இந்த அரசுமே மெத்தனமா இருக்கு.
இதை இதை வந்து நீங்க
ஒரு ஒரு கடுமையான தண்டனைகளை கொடுக்க மாட்டேது.
அதாவது
ஏன்னா பண்றவன் தெரிஞ்சவனா இருக்கலாம், சொந்தக்காரன் யாரவனா இருக்கலாம். ஆனா பொதுவில் நடக்கப்ப தப்பு மிகப்பெரிய தப்பு அது.
நம்ம என்ன கேட்கிறோம், இவர் இப்ப உதாரணத்துக்கு எதிர்கட்சி தலைவர் இதை சொல்லிட்டாருன்னா நம்ம அதோட ஒரு பங்கு மேல செய்யணும்னு சொல்லிட்டு அந்த அரசுக்கு தெரியுது இல்ல.
ஆமா.
இன்னைக்கு இது இந்த தப்பு செஞ்சுட்டான், இவனை தற்றம் செய்யக்கூடாத அளவுக்கு இன்னும் அதுக்கிட்ட என்ன செய்யணும் அப்படின்றது தெரிய மாட்டேங்குது. சாமானிய மக்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்றதோ இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஒரு தெரிஞ்ச கவர்மெண்ட்டுக்கு ஏன் வந்து போதைப் பொருள் தடுக்க முடியல? என்ன என்ன காரணத்தால? அது அதால ஓ அதால ஒரு நான் நினைக்கிறேன்னா ஒரு அவங்கள சார்ந்தவங்களாச்சும் விற்கிறாங்களான்னு சொல்லிட்டு பொதுவா ஒரு கருத்து இருக்கு.
இப்ப நான் ஒரு கேள்வி இருக்கு. இந்த காவல்துறை நான் ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு.
அது உண்மை
இந்த காவல்துறையிட்ட கேக்குறேன், காவல்துறை வந்து உங்களால வேலை செய்ய முடியலையா, இல்ல செய்யக்கூடாம தடுக்கிறாங்களா?
ஒண்ணும் இல்லைங்க, சிம்பிளாங்க. இது இந்த மாதிரி பசங்களை பார்த்தாலே ஒரு டைம்ல எப்படி தான் காவல்துறை சொல்லுவாங்க, செக் பண்ணுவாங்க, ரொட்டீன் செக் பண்ணுவாங்க.
ஆமா,
பண்ணும்போது ஒரு டவுட்டான ஆளுங்களை பிடிச்சி உள்ள ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பைக் லைசன்ஸ் இல்லாம ஓட்டினா அவங்கள எந்த அளவுக்கு சுத்தி சுத்தி ஓட ஓட விட்டு தள்ளி விடுறாங்க.
ஆமா,
இந்த மாதிரி செகிய ஆளுங்களை தப்பா இருக்கும்போது அது தனிப்பட்ட ரைட்ஸாவே இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பண்ணக்கூடாதுப்பா, அந்த மாதிரி பண்ண விடாம கூப்பிட்டு கண்டிக்கிற உரிமையே காவல்துறை இருக்குல்ல. ஏன்னா நாட்டுல வாதையாருக்கு அப்புறம் அடிக்கடி உரிமை யாருன்னா உரிமை கிடையாது. இருந்தாலும் அடி பயப்படுவாங்க, அடிச்சு அடிப்பாங்க சொல்லிட்டு தைரியம் கொடுக்குறது யாருன்னா காவல்துறை தான் இருக்கு.
ஆமா.
அப்ப சட்டத்தை கையில் எடுக்கிறது யார் கடமை இருக்கு? இந்த மாதிரி பசங்களுக்கு தயவு செஞ்சு சார் சார் யார் வேணாலும் இந்த வீடியோ பாக்குறவங்க யாராலும் இருக்கட்டும், காவல்துறை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்களுக்கு கடுமையான தண்டனை பப்ளிக்ல கொடுங்க. வச்சு இப்படி ஒரு லாஸ்ட் வீடியோ சொல்லிருப்பாங்க, வாரம் மட்டும் வச்சு உரிச்சு எடுங்க, பிச்சு பிச்சுட்டு போடணும் கை கறி கறியா. ஏன்னா அந்த மாதிரி இருந்தாதான் அவங்களுக்குனா புத்தி வரும்.
அது
அவங்களுக்குலாம்
இல்ல, ஏன்னா இப்ப ஒருத்தன் வந்து பொது வெளியில அருவா எடுத்து வெட்டுறான் அப்படின்னா அப்ப அவன் எடுத்துட்டு வந்திருப்பான்ல, அவன் ஆஹ் எடுத்துட்டு போறப்ப அவன் எவ்வளவு பேரை கடந்து வந்திருப்பான்.
என்ன செஞ்சிருவாங்க, அவனுக்கு என்ன மைண்ட் செட் வந்துருக்கு பாருங்க.
இது சென்னைக்கு வெளில இருக்க ஊரா இது? சென்னை உள்ள எவ்வளவு போலீஸ், எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிற இடத்துல வந்து பண்றானோ.
அது தமிழ்நாட்டுடைய தலைநகரம்னு சொல்லக்கூடிய இடத்துல, அது நல்லா பண்ணலாம்.
ஆஹ்
தலைநகரம் சொல்ற இடத்துல எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கு. டெல்லி தலைநகரம்னா டெல்லியில குண்டு குண்டு நடக்குது.
ஆமா,
இது தமிழ்நாடு தலைநகர் சென்னைனா சென்னையில தான் பெரிய, அது எவ்வளவு பெரிய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, பெரிய போலீஸுடைய அதிகாரிகள் அங்கதான் இருக்கிறாங்க, சட்டங்கள் அங்கதான் இருக்கு. ஏன் முதலமைச்சரே அங்கதான் உயிர் அங்கதான் வாழ்ந்துட்டு இருக்காரு.
அது சொல்லுங்க.
அப்படி அப்படி இடத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா எப்படி நடக்குது? ஏன் வந்து அப்போ வந்து இந்த இந்த மாதிரி ஆட்கள் ஏன் வளர்றாங்க?
இதுதான் இதைத்தான் இந்த கவர்மெண்ட் எதிர்பார்க்குதோ. பிரச்சனை பண்ணிட்டோம், நம்மளை பத்தி பேசிட்டே இருக்கட்டும், வேணும்னே பிரச்சனை உண்டு பண்ற மாதிரி இருக்கு எனக்கு இதெல்லாம்.
ஏங்க ஆனா ஒண்ணுங்க, இது எல்லாமே யாருக்கு தலைவலின்னு கேட்டீங்கன்னா இப்போ cm சாரா இருக்கிறவருக்கு மிகப்பெரிய தலைவலி தான்.
தலைவலி தலைவலிங்க தலைவலிங்கிறது பயமா இருக்கு.
ஏன் அந்த தலைவலியிலேருந்து கரெக்டா ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க?
சென்னையை நோக்கி நம்ம போக பயமா இருக்குதுல்ல நம்மளுக்கு.
ஆமா, ஏதாவது புதுசா இப்ப நம்ம நம்ம ரிலேஷன் அனுப்பி வருவோம் சென்னைக்கு.
ஆஹ் நம்ம ஆமா
நம்மளாச்சும் வாழ்ந்து பழகிட்டாங்க சென்னையில, யாராலும் எப்படி தெரியும். புதுசா ஒரு ஆள் வராங்கன்னா பயப்படாம வர மாட்டாங்களா?
வரானே எப்படி தெரியும்? கூட்டு போயிட்டு கழுத்து எடுத்துடுவானோ, செயினை பிடிங்கிட்டு ஓடிடுறானோ, ஹெல்மெட் போட்டுட்டு பிடிங்கிட்டு ஓடிடுறானோ.
ஏன் சட்ட ஒழுங்கா இப்ப இதுக்கு அது நான் என்ன கேட்கிறேனோ, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப வந்து அந்த அஜித்குமார் வழக்குல அவரு தப்பு செஞ்சா செய்யலன்னு சொல்லி தெரியல, தெரியாதப்பே அந்த அளவுக்கு அடிச்சு அவர் வந்து மரணமே மரணமே ஆயிட்டான்.
ஆமா ஆமா
இந்த மாதிரி பசங்க வந்து உருவாகிறது எப்படி போலீஸுக்கு தெரியாம இருக்கும்? தப்பு செய்யறவங்கள தட்டி கேட்கணுமா இல்லையா?
ஆமா,
தப்பு செய்யாதவங்கள அந்த அளவுக்கு அடிக்கும் போது தப்பு செஞ்சவங்கள ஏன் தட்டி கேட்க மாட்டீங்க? ஏன் மெத்தனை போக்கா இருக்கீங்க? அப்ப காவல்துறை என்ன செயல்படுது? அப்ப அரசாங்க சம்பளத்தை வாங்கிட்டு சும்மா செயல்படுறீங்களா? அப்ப பணம் இருக்கிற இடத்த மட்டும் தான் காவல்துறை செயல்படுமா?
அததான் சொல்லுங்க. பணம் இருக்கிறோம்.
அப்ப அந்த அஜித்குமார் அடிச்சு வழக்கு வழக்குல எப்படின்னா பணம் கொடுத்தாங்க, அவங்க போன் பண்ணாங்க, பெரிய அதிகாரிகள் செயல்படுத்தாங்க. அப்ப சோசியல் ரெஸ்பான்ஸா இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களும் சோசியல் ரெஸ்பான்ஸா இருக்கக்கூடிய cm சாரும் என்ன பண்றீங்க? இதுதான் எங்களுக்கு கேள்வி. அடுத்த தப்பு திருப்பி நடந்துச்சுன்னா இதை இதை வந்து அப்ப அப்ப தமிழ்நாட்டுல யாருக்குமே மரியாதை இருக்காது. ஏன்னா யார் வேணாலும் பண்ணிக்கலாம், யாரும் செஞ்சுக்கலாம்.
ஆமா,
அப்ப என்ன சார் பண்ண? அப்ப எங்களை மாதிரி ஆளு பேசுறவங்க, இந்த மாதிரி வக்கீலா இருக்கவங்க, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? படிச்சவங்க என்ன பண்றாங்க?
இப்ப ஒரு கவர்மெண்ட்டை பார்த்து பொதுமக்கள் பயப்படணும்.
ஏன்னா ஏன் பயப்படணும்னா, இவன் தப்பு செஞ்சா இந்த அரசு நம்ம வந்து கடுமையா தண்டனை கொடுக்கும் இந்த அரசு அப்படின்னு பயப்படணும்.
ஆனா இப்ப எப்படி பயப்படுது? ஆஹா, இவங்களை பத்தி பேசினாதான் நம்ம செஞ்சிருவாங்களோ அப்படி பயப்படுது.
ஆஹ் இப்படி பயப்படுது. இப்ப நம்ம வந்து இப்போ இப்ப Dmk எதிர்த்து நம்ம கேள்வி கேட்கிறோம்னா சரியான இது கேள்வி கேட்கணும். நம்ம தப்பா எழுதி இந்த மாதிரி நடக்கிற தப்ப எதுக்கு நீங்க இந்த நார்மலைஸ் பண்றீங்க, அதுக்கு என்ன ஆக்ஷனோ பொது வெளியில கொடுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்த அதை பார்த்து இன்னொருத்தன் அதை பண்ணாம இருப்பான்.
இல்லைங்க, இப்ப திருத்தணி நடந்து ஒரு ஒரு மாசம் இருக்குமா அதிகபட்சம்?
ஆமா, ஒரு மாசம்.
ஒரு மாசம் இடைவேளை காலகட்டத்திலே இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்ப எங்க தப்பு இருக்கு? நீங்க புடிச்சு உள்ள போட்டீங்க, எல்லாம் புரிஞ்சுங்க, அப்புறம் ஏன் திரும்ப தப்பு நடக்குது? அப்ப ஏன் அப்போ உங்க சைடுல தப்பு இருக்குன்ற ஒத்துக்குதுன்னு ஆகும். நாங்க கவர்மெண்ட்ல தப்பு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல எதிர்கட்சிக்காரங்க கேள்வி கேட்கலாம்.
ஆமா,
எதிர்கட்சிக்காரர்ல பொதுமக்களும் கேள்வி கேட்கலாம்.
யார் வேணா கேட்கலாம்.
இந்த மாதிரி உங்க கண்ணு முன்னாடி ரொட்டேனா அந்த மாதிரி பசங்க அலைவானுங்க. இவங்களை பார்த்து டவுட்டா இருக்குங்க. ஒரு ஜஸ்ட் போலீஸாரும் தகவல் தெரியாதுங்க.
ஆமா,
சிசிடிவி சர்வேலன்ஸ் தான் இருக்கு, இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. பொதுமக்கள் பார்க்குற நம்ம ஒரு தகவல் கொடுக்கலாம். என்னன்னா இந்த மாதிரி ஒரு பசங்களோட டவுட்டா இருக்குங்க, அவங்கள பிடிச்சி போலீஸார் விசாரிக்கலாம்.
விசாரிக்கலாம்.
இந்த மாதிரி அவேர்னஸ் எடுத்தா மட்டும்தான் முன்னெடுத்தா மட்டும் செயல்பட முடியும். அது மாதிரி இந்த சோசியல் மீடியா மோகம் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா,
அதே மாதிரி பாத்துக்கிட்டீங்கன்னா கேரளாவுல ஒரு பெண்ணு, அவங்க உண்மையிலேயே அந்த பையன் ஹராஸ்மெண்ட் பண்ணானா இல்ல வந்து நார்மலா நிக்கானு தெரியல. இவங்க வந்து செல்ஃபி வீடியோ எடுத்து பதிவிடுறாங்க. அந்த வீடியோ பத்திக்கிச்சு, ஃபயரா வைரல் ஆயிடுச்சு. வைரல் ஆனவுடனே அவன் அந்த பையன் வீட்டுல எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டு என்ன நீதான் நீதானே கேட்டுன்னா ஒரு அது எந்த எந்த மலையில அவருன்னா தெரியல, சூசைட் அட்டம் பண்ணிட்டாரு.
ஏங்க அவர் ஒரு ஃபேமிலி மேன் வேற, பசங்க இருக்கு, குழந்தை இருக்கு, அவர் ஃபேமிலி மேனா வாழ்ந்திருக்காரு.
ஆமா,
எதா அந்த வீடியோ பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அதான் யதார்த்தமா வர்ற மாதிரி தெரியுது. அவர் இன்கேஸ் தப்பு பண்ணி தெரியல தெரியல தெரியல.
இல்ல நம்ம நம்ம வந்து அது நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு தான் தெரியும். இன்டென்ஷன் என்ன, ஒரு பொண்ணுக்கு தெரியும். இப்போ ஆண் தொட்டானா உண்மையிலேயே அவன் இன்டென்ஷனோட தொடுறானா இல்ல தெரியாம தொடுறானா அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க வீடியோ எடுக்கிறத பார்த்தா ஏறக்குறைய ரீசெண்டா ஒரு டைம் அது மாதிரி வைரலான வீடியோ கூட நம்ம பார்த்தோம்.
ஏன்
அதே மாதிரி இது உங்களும் வைரல் ஆகலாம்னு நினைச்சு எடுத்திருக்காங்க. ஆனா இவங்க அப்படி வந்து ஹராஸ்மெண்ட் பண்றேன்னா உடனே நீங்க போலீஸ்காரன்ட்டையோ இல்லைன்னா பஸ்ல உட்காந்து அவங்கள்ட்டயோ இல்ல டிரைவர்கிட்டயோ கண்டக்டர்கிட்டயோ உடனே சொல்லிடும்ல.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுங்களாங்க, இதுல
நீங்க வந்து அதை அதை அவன் பண்ற பண்ண விட்டுட்டு வீடியோ எடுத்து நீங்க சோசியல் மீடியா போறது எப்படி நீங்க சரியான திருவாரூர்?
வீடியோ எடுத்து சோசியல் மீடியா போய் தப்பு இல்லை. சோசியல் மீடியா அமைதியாக போடாம இந்த வீடியோ இந்த வீடியோ அரெஸ்ட் பண்ணிட்டான்னு சொல்லியாவது போடணும்.
ஆஹ் போடணும், அப்படி போடணும்.
நீங்க பாட்டு எதையுமே இல்லாம ஒரு காமனா வீடியோ எடுத்து பதிவு பண்ணி போட்டு அவர் நல்லவரோ கெட்டவரோ, ஆனா அதால ஒரு ஃபேமிலி இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து தனிமையா நிக்குது இல்லையா?
அவன் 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 அந்த தப்பா பண்ணியிருந்தானா அவனுக்கு ஜெயிலுக்கு போக போறான். இப்ப இப்ப பண்ணாம இப்ப அப்படி பண்ணாம இருந்தா நீ ஒரு அப்பா உயிர் தானே போயிருந்து.
ஏங்க நல்லா பாருங்களா, இந்த மாதிரி தப்பு பண்றவன் சாகவே மாட்டான். முதல்ல ஒரு லாஜிக்கா திங்க் பண்ணி பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டான்.
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா நல்லவனா கெட்டவனா தெரியல, அது என்கொயரியில இருக்க கேஸ்.
ஆமா
ஆனா பார்க்கும்போது இந்த வீடியோ வந்து அந்த அம்மா பேசும்போது ஒரு பேசி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ண நடக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இருக்காது. நீங்க அமைதியா ஒண்ணு போட்டு போய் அது ஆளாளுக்கு ஒரு பட்டத்தை கட்டி நீங்க அவங்க அவங்க வீட்டுல கேள்வி கேட்க ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சு அவமானம் தாங்க முடியல அவருக்கு.
ஆமா,
நான் எதையுமே பண்ணலையே, நம்ம ஏன் அதுக்குன்னு சொல்லிட்டு அப்படி வேதனை செத்துட்டாரு. எப்படி இறந்தாருன்றதும் தெரியல நம்மளுக்கு சரியா.
சாமா சாதாரண ஒரு பொண்ணா இருந்தா அந்த இடத்துல வீடியோ எடுத்திருக்காது. இந்த பொண்ணுக்கு சோசியல் மீடியா எல்லாமே தெரிஞ்சிருக்குது. சோசியல் வீடியோ போட்டா வைரல் ஆகும்னு தெரிஞ்சு அப்ப அந்த இடத்துல தைரியத்தோட தான் அவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அப்ப நீங்க தைரியத்தோட வீடியோ எடுத்தீங்க, தைரியமா நீங்க அவனை கேட்டிருக்கணும்ல நீங்க.
நீங்க அந்த இடத்துல எப்படி தான் இருக்கணும், அப்படியே ஒண்ணும் இல்ல, தப்பு பண்ணனா அப்படியே காலில் உள்ள செருப்பு கட்டி கண்ணத்துல அரைங்க, நியாயமான விஷயம்.
அந்த மாதிரி கூட நம்ம வீடியோ பார்த்துருக்கோம்.
இல்ல ஒரு எக்ஸாம்பிளுங்க, அந்த மாதிரி பண்ணா நீ தைரியமான பெண்ணு, ஓகே அவன் தப்பு பண்ணிட்டான், அந்த பொண்ணு அடிச்சிருக்குப்பா சொல்லிட்டு அந்த சப்போர்ட் வரும்.
ஆமா ஆமா
ஏன் சம்பந்தமே இல்லாம இந்த ஒரு சோசியல் மீடியா மோகத்துல பாருங்க, சோசியல் மீடியா மோகம் நிறைய விஷயம் பிரச்சனை நடக்குது.
அதான்.
ஒருத்தன் என்னன்னா ரீல்ஸ் போட்டு நான் இவனை விட்டு வேண்டாம் அவனை விட்டா சொல்லிட்டு ஒருத்தன் கொல்றான்.
ஆமா
இவங்க என்னன்னாக்கா என்னன்னே தெரியல, இது ஆனா ஆக்சுவலி என்ன கேஸ் கிளியரா தெரியல நம்மளுக்கு, என்னன்னே தெரியாம பொதுப்படையா ஒரு வீடியோ போட்டு அதுக்கு கீழே கமெண்ட்ஸ் போட்டு அங்க கதறானுங்க.
ஆமா
அந்த ஒரு விஷயம் என்ன, சோசியல் மீடியா அசிங்க அசிங்கமா பேசிக்கிறது பெரிய தொந்தரவா இருக்கு.
இதுக்கெல்லாம் முற்று முக காரணமே இந்த Tvk தற்கூரிங்க தான். இதுங்க தான் வந்து இப்படி பேசுதுங்க விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
எதுக்காக நாங்க இப்ப ஏன் தெய்வ கட்டி தாக்கி பேச தெரியுமா, இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது இல்ல, இதெல்லாம் நோக்கி cm சார் கேள்வி கேட்கலாம்.
ஆமா இதைத்தானே.
இதெல்லாம் கேட்கணும் கண்டனம். இன்னைக்கு விஜய் அங்க போயிட்டாரு, எங்க போயிட்டாரு, எங்கேயோ போயிட்டாரு, எது எப்படியேங்க தப்புன்னு ஒரு மனுஷன் மாட்டாரு.
ஆஹ் ஆமா மேல போயிட்டாரு, கருப்பு வெள்ளை சட்டை போட்டுட்டு போயிட்டாருன்னு பேசிட்டு இருக்கானோ.
அது வந்து எனக்கு நடக்குது. அது ஸ்டீவுக்கு நம்ம அடுத்த வீட்டுல பேசுவோம், இன்னைக்கு நம்ம நடந்த வழக்கில் பேசுவோம். இந்த மாதிரி சோசியல் மீடியா மோகத்துல போய் தயவு செஞ்சு மக்கள் அழியாதீங்க. சோசியல் மீடியா நல்லதுக்கு பயன்படுத்துங்க. இப்ப பாருங்க, ஒரு நாட்டுல சோசியல் மீடியா பயன்படுத்தி ஒரு நாட்டை வளர்ச்சியே கொண்டு வராங்க.
ஆமா
வளர்ச்சி பதில தூக்கிட்டு போற கண்ட்ரிலாம் இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல என்ன பண்றாங்க,
இது இதுல வந்து ஆபாசமா வீடியோ போடுறது, இந்த ரீல்ஸ் இருக்கிற பேர்ல கப்பா கத்தியை காட்டுறது, ரிவீலிங் பண்றது, இந்த மாதிரி பண்ணி சோசியல் மீடியா மோகத்தை கெடுக்கிறானுங்க.
நம்ம cm சார் வைக்க மிகப்பெரிய கொஸ்டின் என்ன, சோசியல் மீடியா கான்சன்ட்ரேஷன் பண்றீங்கல்ல, அந்த சோசியல் மீடியா எப்படி போகுது, அதுக்கு ஒரு வரமுறை கொண்டு வாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் வரமுறை இருக்கு இல்லையா, ஒரு ஸ்கூல்லாம் இப்படிதான் இருக்கணும் இருக்கு.
ஆமா
சோசியல் மீடியால அந்த மாதிரி வரம்பே கிடையாது, நீங்க என்னாலும் பண்ணிக்கலாம்டா.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அமைச்சர் போறீங்க. இன்னில இருந்து ஒரு அமைச்சர் சேர்த்துங்க. இந்த சோசியல் மீடியா இன்ஃபு இன்ஃபுளுசரு இதெல்லாம் சோசியல் மீடியா எந்த வீடியோ தப்பா இருக்கோ அதெல்லாம் க- கண்காணிச்சு அவங்க ஐடியெல்லாம் கண்காணிச்சு தூக்கிட்டு போய் கொச்சு குத்துங்க.
சரி, இதை பார்க்கும்போது நம்ம நாடு எங்க போயிட்டு இருக்கு, அதை அதாவது வளர்ச்சியின் பாதி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு cm ஐயா சொல்றாங்க.
அதான் எல்லாம் எங்க போகுது?
எங்க வளர்ச்சியின் பாதி இருக்கு? எங்க ஒரு பக்கம் வளர்ச்சினா ஒரு பக்கம் இப்படி ஏத்துனா அதோட தாண்டி இங்க மாதிரி குற்றங்கள் ஏறுது. அப்ப சமமா போயிட்டு இருக்கு, தெராசு சமமா நிக்குது.
ஆமா, நிறைய குப்பை.
இதுக்கு யார் பதில் சொல்றது? cm சார் நீங்க தான் பதில் சொல்லணும், வேற வழியே கிடையாது. நீங்க இப்போதைக்கு இருக்கீங்க, நீங்க இருக்கீங்கன்னா உங்களை தான் கேள்வி கேட்க முடியும். கேள்வி கேட்ட கட்டத்துல நாங்க இருக்கிறோம்.
ஏன் ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்க அனைத்து உயிருக்குமே cm சார் தான் காரணம். ஒரு உயிர் போனாலும் cm சார் தான் கேள்வி கேட்கணும். நாற்பத்தோரு பேர் போனாலும் cm சார் தான் கேள்வி கேட்பாங்க.
ஏங்க அப்படி கேள்வி கேட்டாலும் அந்த பசங்க வந்து இப்படி பண்றானுங்க. பொதுவா நான் cm னு ஒரு பதவியில இருந்தாலே நிறைய பிரச்சனை வரதான் செய்யும், கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
பச்சை பிரச்சனை வரணும்.
அந்த கேள்விகள் கேட்க முடியாத அளவுக்கு ஒருத்தவங்க ஆட்சி பண்ணாங்கன்னா அந்த அதுதான் முழுமையான ஆட்சியா திருப்தியா இருக்கும்ன்றது எங்களுடைய கருத்து.
அதுதான் அந்த என்ன சொல்றாங்க, இந்த அதிகார ஆட்சிம்பாங்களே, கேள்வி கூட எழுப்ப முடியாத ஒரு சுச்சுவேஷன் நம்ம கிடக்குறோம். அந்த மாதிரி ஒரு ஆட்சியில இப்ப நிறைய பேர் இந்த சோசியல் மீடியால cm சார் எது கேள்வி கேட்டா ஏதாவது பண்றோம் ஒரு பயம் இருக்கும். எல்லாருமே cm சாரை எதிர்த்து கேட்க முடியாது. ஒரு சில பேர் கட்ஸ் இருக்கும், கேட்பாங்க. அந்த கேள்வி நாகரிகமா இருக்கணும். cm சாரை உரிமையை தாக்கக்கூடாது, ஏன்னா அவர் இருக்கிற பதவி அந்த மாதிரி.
அது கேக்கு நீங்க சொல்ற மாதிரி கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தான் பரவாயில்ல.
நியாயமா இருக்கணும்,
சம்மந்தமே இல்லாம நீங்க ஏன் அங்க போனீங்க, நீங்க ஏன் பர்சனல், அதை பர்சனல் அட்டாக் பண்ணக்கூடாது. நீங்க அரசு ரீதியா கேள்வி வைக்கிறீங்களா, அதை செய்யலன்னு சொல்றீங்களா, இதை முன்னெடுத்து வைக்கிறீங்களா, அதெல்லாம் எல்லாருமே செய்யலாம், அனைத்து மக்களும் உரிமை இருக்கு.
பண்ணக்கூடாது. ஏன் ஏன்னா சென்னைக்கு போகிற எல்லாம் எங்க வீட்டுல நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், தங்கச்சி எல்லாமே சென்னையில படிக்கிறாங்க, வேலைக்கு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு யாரோ ஒருத்தர் நடக்கிறது எங்க வீட்டுல நடக்கிற குடும்பத்துல நடந்தா எனக்கு எப்படி இருக்கும்? அப்ப அதே மாதிரி தானே எல்லாருக்குமே இருக்கும்.
கண்டிப்பா அது தலைமை இருக்கிற இடத்துல இந்த மாதிரி அதாவது எல்லா கண்ட்ரோல் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நடக்குதுன்னா அப்ப எடை கல்ல அதாவது கடைக்கோடி எல்லைன்னு சொல்றாங்க தெரியுமா கன்னியாகுமரி, அப்ப அங்க நடக்குதுன்னா எங்கங்க தெரியும்?
ராமேஸ்வரம்
அது இங்க டேரக்டா அதாவது இங்க வெளியில சொல்ற மாதிரி இங்க இருந்து ஒரு டிஸ்டன்ஸ்ல இருக்க உங்களுக்கே ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இங்க இருந்து கடைசியில இருக்க பிரச்சனை நீங்க எப்படி பாப்பீங்க? கேள்வி இருக்கா இல்லையா? இந்த கேள்விக்கு தயவு செஞ்சு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, இதுக்கான விடையை சொல்லுங்க.
அதே மாதிரி காவல்துறையும் கடுமையான தண்டனைகளை அவங்களுக்கு கொடுங்க. பாக்குற இடத்துல பிடிச்சி வெளுத்து விடுங்க. அந்த மாதிரி பா அந்த மாதிரி இருக்கவங்களை பார்த்து நீங்க
சார் இன்னைக்கு லைசன்ஸ் இல்லாம ஓட்டுறவங்களாம் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த மாதிரி ஆட்களை எப்படி தண்டனை கொடுங்க சார், உலகமே உங்களை போட்டுருங்க. தயவு செஞ்சு திருப்பி இந்த குற்றங்கள் அடுத்த கட்டம் நாங்க பேசாத அளவுக்கு நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான்.
வீடியோ பார்க்கணுங்க, லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, ஃபுல் வீடியோ பாருங்க. இதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி கொடுமை நடக்குது, இனிமே தொடருமா இந்த ஆட்சி? இது வந்து இந்த ஆட்சிக்கு இது வந்து அவப்பேரா ஆகுமா, இல்லை வந்து அடுத்த முறையாக இந்த ஆட்சி தான் வரப்போகுமான்னு சொல்லி மக்கள் கையில தான் இருக்கு. நன்றி, வணக்கம்.